வணக்கம். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் ரெண்டே நாட்கள்ல முடிஞ்சிருக்குன்னு சொல்றதை விட தேதி குறிப்பிடாம தள்ளி வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா பொருத்தமா இருக்கும். சட்டமன்ற கூட்டத்தொடரோட முத நாள் வந்து டங்ஸ்டன் விவகாரம் வந்து பேசுபொருளாச்சு. இந்த முறை வந்து இந்த இயற்கைக்கு சேதம் விளைவிக்கக்கூடிய ஒரு கொடுங்கோல் திட்டம் கொண்டு வந்தா கடந்த காலத்துல வந்து ஏதாவது ஒரு கட்சி வந்து அதை ஆதரிக்கும். குறிப்பா வந்து பாஜக எப்போதும் ஆதரிக்கும். ஆனா இந்த விவகாரத்துல பாஜகவின் நிலைப்பாட்டை மாற்றி கொண்டு விட்டது. தொடக்கத்துல ஆதரிச்ச அண்ணாமலை அப்புறம் வந்து நாங்க ஏற்க மாட்டோம், மத்திய அமைச்சருக்கு நானே கடிதம் எழுதியிருக்கேன், அவர் பரிசீலனை பண்றதா சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு நிலைப்பாடு எடுத்தார். அதிமுகவும் நாங்க எதிர்க்கிறோம், நாங்க ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு நிலைப்பாடு. கடைசியா இப்படி எல்லா கட்சிகளும் ஒருமித்து நிலைப்பாட்டுக்கு வந்த பிறகு ஐயா ஸ்டாலின் சொல்லிட்டாங்க, நான் முதலமைச்சரா இருக்க வரைக்கும் ஒருபோதும் இந்த திட்டத்தை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரோட வாக்குறுதி எல்லாத்தையும் தண்ணியில தான் எழுதி வைக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் பார்ப்போம். ஏன்னா வெளிப்படையாக சட்டமன்ற கூட்டத்தொடர்லேயே அவர் வாக்குறுதி கொடுத்த பிறகு இனி மீறினார்னா வசமாக சிக்கிடுவார். இது ஒரு பக்கம். இப்படி முதல் நாள் கூட்டத்தில் வந்து டங்ஸ்டன் விவகாரம் வந்து பேசுபொருளாச்சு. ரெண்டாவது நாள் வந்து அதானி விவகாரம் வந்து பேசுபொருளாச்சு. ஏன்னா பாமகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் அதை எழுப்புனாங்க. இதுல வந்து அதிமுக வந்து இந்த அதானி விவகாரம் குறித்து இதுவரைக்கும் வாய் திறக்கவே இல்லை. பிரதான எதிர்கட்சி, சட்டமன்ற எதிர்கட்சி அதிமுக. அதிமுக தான் திமுகவுக்கு நெருக்கடியை கொடுத்துருக்கணும். ஏன்னா 2000 கோடி லஞ்சம் கொடுத்ததான் அதானி குழுமத்தின் மீது புகார். அமெரிக்காவில் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதானியை கைது பண்ற அளவுக்கு அவங்க போறாங்க. இப்படி 2000 கோடி ஊழல் அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டதில்ல இந்தியாவோட 5 மாநிலங்களுக்கு அதானி குடும்பம் லஞ்சம் கொடுத்ததா புகார். அதாவது ஆந்திரா, ஒரிசா, சத்தீஸ்கர், ஜம்மு காஷ்மீர், இத்தோடு tamilnadu. இந்த 5 மாநிலங்களோட மின்சார வாரியத்துக்கு லஞ்சம் கொடுத்து இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி மையத்திட்டேருந்து மின்சாரத்தை வாங்க அதானி குழுமம் வந்து ஏற்பாடு பண்ணுச்சு. லஞ்சம் கொடுத்து தான் அவங்க ஒப்பந்தத்தை இது பண்ணாங்க, இங்க பெற வச்சாங்க அப்படிங்கிறதான் புகார். அதாவது மத்திய அரசோட பொதுத்துறை நிறுவனம் இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி மையம், அவங்ககிட்ட இருந்து இந்த 5 மாநிலங்கள் மின்சாரத்தை வாங்குது. இந்த இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி மையத்துக்கு சூரிய ஒளி மின்சாரத்தை தயாரித்து கொடுப்பது அதானி குழுமம். அதானி குழுமம் அவங்களுக்கு தயாரிச்சு கொடுத்து அவங்க கிட்ட இருந்து 5 மாநிலங்கள் வாங்குது. இந்த 5 மாநிலங்கள் வாங்குறதுக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கிறது 2000 கோடி. குறிப்பா ஆந்திராவில் 1750 கோடி லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கு, அதுவும் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்துல அப்படிங்கிறதான் புகார். அது ஆந்திராவில் பத்தி எரியுது. இந்த பட்டியலில் 5 மாநிலங்கள் இருக்கு அப்படின்னா tamilnadu இடம்பெற்றிருக்கு.
இந்த tamilnadu இடம்பெற்றிருக்குல்ல, இந்த இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி மையத்துக்கிட்ட இருந்து மின்சாரம் வாங்குறதுக்கு எப்போது ஒப்பந்தம் போட்டாங்க அப்படின்னு அந்த தேதியை பார்த்தோம்னா செப்டம்பர் 16 2021. செப்டம்பர் 16 2021 மே மாசமே திமுக ஆட்சிக்கு வந்துருது. திமுகவோட ஆட்சி காலத்துல இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி மையத்திட்ட இருந்து மின்சாரம் வாங்க ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அப்ப ஒப்பந்தம் போட்டாங்கன்னா லஞ்சம் யாருக்கு கொடுக்கப்பட்டது? அமெரிக்க அரசோட குற்றச்சாட்டின்படி இந்தியாவுல 5 மாநிலங்கள்லாம் tamilnadu வந்துருச்சு. அப்ப யாருக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டுச்சு? tamilnadu மின்சார வாரியத்தை சேர்ந்த அதிகாரிகளுக்கா, இல்ல அமைச்சருக்கா, இல்ல அன்னைக்கு அமைச்சர் வந்து அன்னைக்கு சிறையில் இருந்தாரு, அப்ப வேற யாருக்கு கொடுக்கப்பட்டுச்சா, இல்ல முதலமைச்சர் கொடுக்கப்பட்டுச்சா? இந்த கேள்விக்கான பதில் இல்லை. அப்ப அமெரிக்க அரசின் குற்றச்சாட்டை திமுக அரசு ஏற்கிறது என்றால் 5 மாநிலங்களோட மின்சார வாரியத்துக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கு, அதுல tamilnadu இடம்பெற்றிருக்கு. அப்ப தமிழ்நாட்டுல யார் லஞ்சம் வாங்கினா? இதுதான் பிரதானமான கேள்வியே. அப்ப tamilnadu லஞ்சம் வாங்குச்சா இல்லையா? வாங்கினாங்கன்னா யார் வாங்கினா? இந்த கேள்விக்கு சட்டமன்றத்துல ஐயா ஸ்டாலின் பதில் சொல்லல. மாறா அவர் சம்பந்தமே இல்லாம பதில் சொல்றாரு. செந்தில் பாலாஜியே போதிய விளக்கத்தை அளித்து விட்டார் அப்படிங்கிறார். senthilbalaji என்ன விளக்கம் கொடுத்தாருன்னா, அதானி குழுமத்தோட நாங்க எந்த ஒப்பந்தம் போடலங்கிறார். அதானி குழுமத்தோட திமுக அரசு ஒப்பந்தம் போட்டிருக்கு அப்படின்னு யாருமே சொல்லல. இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி மையத்திட்ட இருந்து மின்சாரத்தை இவங்க வாங்குறாங்க, அப்படி வாங்குறதுக்கு அதானி குழுமம் லஞ்சம் கொடுத்திருக்கிறதா குற்றச்சாட்டு. ஆனா சம்பந்தமே இல்லாம இன்னொன்னு சொல்லி தப்பிக்க முயற்சி பண்றாரு. இத்தோடு பாமகவோட நிறுவனர் ஐயா ramadoss அவங்க இந்த கேள்விகளை தொடுத்துட்டு naam tamilar கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் வந்து பல கேள்விகளை வரிசையா தொடுத்தாங்க. அவங்களும் திமுகவோட முகத்திரையை கிழிச்சொங்க விட்டாங்க. அதே போல மருத்துவர் ramadoss அவரும் அறிக்கை விடுத்தார். அந்த அறிக்கையில வந்து ஸ்டாலினும் அதானியும் சந்திச்சுக்கிட்டாங்க. சென்னையில வந்த அதானி வந்து சித்தரஞ்சன் சாலைக்கு வந்தாரு, வந்து ஸ்டாலினை பார்த்தாரு. அந்த சந்திப்பு குறித்தும் திமுக அரசுக்கும் அதானி குடும்பத்துக்குமான உறவு குறித்தும் விளக்கம் அளிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு அறிக்கை விடுத்தார். இது குறித்து ஐயா ஸ்டாலின் கேட்கிறப்ப அவருக்கு ஒரு வேலை இல்லை, ஏதாவது அறிக்கை கொடுத்துட்டே இருப்பாரு, எல்லாத்துக்கும் பதில் சொல்லணுமா அப்படின்னு அந்த கேள்வியை எதிர்கொள்ளாது அலட்சியப்படுத்தி விட்டு சென்றார் ஐயா ஸ்டாலின். அது பெரிய அளவில் சர்ச்சையா மாறிச்சு. பாமக தொண்டர்களை கொதிச்சு கொதிச்சு போனாங்க. பலர் தமிழ்நாட்டில் இந்த அணுகுமுறை கண்டனம் தெரிவிச்சாங்க. அண்ணன் seeman அவர்கள் வந்து கடுமையான கிடுக்குப்பிடி கேள்வியை கேட்டாங்க. இப்படி எல்லாம் போய் கொடுத்துச்சு. இப்போ 9ஆம் தேதி வந்து சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கின உடனே அதானி விவகாரம் பேசப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. முதல் நாள் பேசப்படலை. ரெண்டாவது நாள் வந்து அதானி விவகாரத்தை எடுத்துட்டாங்க. பாமக எடுக்கிறாங்க. எடுக்கிறப்ப உடனே ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, அதானி குறித்து இது குறித்து போதுமான விளக்கத்தை senthilbalaji அழைத்து விட்டார் அப்படின்னு முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி என்னன்னா, அதானியை நான் சந்திக்கவும் இல்லை, என்ன அவர் சந்திக்கவும் இல்லைங்கிறார். அப்ப சித்தரஞ்சன் சாலைக்கு வந்த அதானி யாரை சந்தித்தார்? அப்ப ஸ்டாலினை சந்திக்கலன்னா ஸ்டாலினின் மருமகன் நிழல் முதலமைச்சர் இருக்கக்கூடிய சபரீசன் சந்திச்சாரா? ஏன்னா ஜூனியர் விடல்ல வந்து அட்டைப்படத்தோட செய்தியை போட்டாங்க, அதானி சபரீசன் சந்திப்பு அப்படின்னு. அவங்க சொன்னது வந்து அதானியை வந்து சபரீசன் பார்த்தாரு அப்படின்னு தான் அவங்க அட்டைப்படத்துல போட்டாங்க. இப்ப ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க நான் சந்திக்கலங்கிறாங்க. அப்ப நீங்க சந்திக்கலன்னா உங்க குடும்பத்தை சேர்ந்த நிழல் அதிகார மையமாக விளங்கக்கூடிய சபரீசன் பார்த்தாரா அப்படிங்கிற கேள்வி வருது. வழக்கமா இது போன்ற பாஜக சிக்கக்கூடிய விவகாரங்கள்ல திமுக வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கும். ஆனா அந்த அதானி விவகாரத்துல எப்போதையும் விட அடக்கி வாசித்தது. டெல்லியில பார்லிமெண்டத்துல காங்கிரஸ் இந்த விவகாரத்தை எழுப்பினதால வேற வழியே இல்லாம அவங்களும் போய் நின்னுக்கிட்டு கூட்டத்தோட கோவிந்தா போட்டாங்களே ஒழிய இதுல வந்து பெருசாலாம் அவங்க மெனக்கடல, பெருசாலாம் ஒண்ணுமா இல்லை. இந்த மணிப்பூர் விவகாரம் குறித்து ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்த திமுக இந்த அதானி விவகாரம் குறித்து கொண்டு வரல. அதிகாரப்பூர்வமாக எந்த அறிக்கையும் எடுக்கல. அதானியை கைது பண்ணணும், அதானியை வந்து இந்தியாவில வந்து எங்கேயுமே அவர் தொழில் செய்யக்கூடாது, ஒப்பந்தங்கள்லாம் ரத்து செய்யப்படணும், நம்பகத்தன்மையற்ற ஆள் அப்படின்னும் எந்த அறிக்கையும் எடுக்கல. முரசொலியில வந்து தலையங்கம், கட்டுரை, கவிதைன்னு போட்டு தீட்டு திருட்டு திட்டுவாங்க. இந்த முறை அதானிக்கு எதிராக எதுவும் வரல. ராகுல் காந்தி கொடுத்த ஒரு கருத்து மட்டும்தான் ஒரு பெட்டுச்செய்தியா இருந்துச்சு. இப்படி வழமைக்கு மாறாக திமுக இந்த விவகாரத்துல ஒரு மிதவாத போக்க கையாளுறாங்க. இதுதான் எல்லாரோட சந்தேகத்துக்கும் இடமாகுது. இது மட்டும் இல்லாம அதிமுக ஆட்சி காலத்துல நிலக்கரி இறக்குமதி பண்ணதுல 3000 கோடி ஊழல் பண்ணியிருக்கு அதானி குழுமம். இந்தோனேஷியாவில இருந்து நிலக்கரி இறக்குமதி பண்ணி அதை 3 மடங்கு விலையேற்றி அதுல 3000 கோடி அடிச்சிட்டான். இந்த ஊழல் விவகாரத்துல இதுவரைக்கும் திமுக ஆட்சிக்கு வந்து ராகுல் காந்தி வரைக்கும் இதை பேசிட்டார். இந்த வழக்குல எந்தவித முன்னகர்வும் இல்லை. அப்புறம் அதானி காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கம், அதானி குழுமம் தான் அந்த காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கத்தை வந்து செய்து கொண்டிருக்காரு. ஒரு பக்கம் காலநிலை மாற்றம், புவி வெப்பமாதல் பெரிய பிரச்சனைங்கிறார். இன்னொரு பக்கம் அதானி காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கம் இயற்கைக்கு மாறாக அமைக்குது. அந்த மண்ணின் மக்களை எதிர்த்து போராடுறாங்க. இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் இங்க முதலீட்டாளர் மாநாட்டுல 42,000 கோடி, ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல, 42,000 கோடிக்கு தமிழ்நாட்டுல அதானி குழுமம் முதலீடு பண்ணுது. இப்படி அடிப்படை நம்பகத்தன்மையற்ற, அடிப்படை நேர்மையற்ற, நாணயமற்ற, ஊழல்வாதியான அதானி குழுமத்தை ஏன் அனுமதிக்க வேண்டும்? கென்யாவில் இந்த அமெரிக்க அரசோட குற்றச்சாட்டு விவகாரம் வெளில வந்தவுடனே கென்யாவில் வந்து அதானி குழுமம் செஞ்ச எல்லா ஒப்பந்தங்களையும் ரத்து பண்ணி விட்டாங்க. அதே போல ரத்து பண்ணி விடுங்க, அதானி குழுமத்தோட எல்லா உறவையும் துண்டிங்க. இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி மையத்துக்கிட்ட வந்து ஒப்பந்தம் போட்டிருக்கு tamilnadu மின்சார வாரியம் 25 ஆண்டுக்கு, ரத்து பண்ணுங்க.
இப்போ வந்து சிபிஐ விசாரணை செய்யுமா? செய்ய மாட்டான். ஏன்னா சிபிஐ வந்து மத்திய அரசு கையில் இருக்குது. மத்திய அரசு வந்து யாரு? பாஜக, மோடி, மோடியோட நிழல், மோடியோட நெருங்கிய நண்பர் அதானி, கௌதம் அதானி. அதானி மேல எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? எடுக்க மாட்டாங்க. அவன் அந்த அயோக்கியத்தனத்தை பண்ணுவான். ஆனா நீங்க வந்து தமிழ்நாட்டுல லஞ்ச ஒழிப்புத்துறைன்னு ஒன்று துறை வச்சிருக்கீங்க. இங்கேயே மாட்டிருக்காரு அதானி. அமெரிக்கா வரைக்கும் போக தேவையில்லை, இங்கேயே மாட்டிருக்காரு. இந்த 3000 கோடி ஊழல்ல இங்க அமெரிக்க அரசு குற்றச்சாட்டு வைக்கிறதாவது 2000 கோடி தான் லஞ்சம், 2000 கோடி லஞ்சம். ஆனா அதானி தமிழ்நாட்டில் சிக்கியிருப்பது 3000 கோடி ஊழல். அப்ப அதுல இந்த உங்களோட அதிகார எல்லைக்கு உட்பட்டு என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க. அதானி குழுமத்தை கருப்பட்டியில வைங்க, பிளாக் லிஸ்ட்ல வைங்க. தமிழ்நாட்டில் அதானி குழுமம் வந்து இனி தொழில் செய்ய முடியாது, முதலீடு பண்ண முடியாத அளவுக்கு பிடிய இருக்குங்க. எதையுமே செய்யாம பொத்தம் பொதுவா சட்டமன்றத்துல, அதாவது அதானியை நான் பார்க்கல, எனக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லை, senthilbalaji போதிய விளக்கங்களை கொடுத்துட்டாரு, பாமக இதை பேசுவாங்கன்னா நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு அவங்க ஆதரவு தெரிவிப்பாங்களா அப்படிங்கிறது. பாமகவோட தலைவர் ஐயா அன்புமணி ramadoss அவர்கள் வந்து அவங்க தெளிவா சொல்றாங்க, இந்த அதானி விவகாரத்துல நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு நாங்க ஒத்துழைப்பு அளிக்க தயார், நீங்க சிபிஐ விசாரணைக்கு ஒத்துக்குவீங்களா அப்படிங்கிற கேள்வி எழுப்புது. இப்படி அவர் குற்றச்சாட்டை வந்து திமுக நோக்கி வைக்கிறாரு, திமுக வந்து பாமக நோக்கி வைக்குது. இப்படி மாறி மாறி லாவணி பாடி முடிச்சுட்டுருவாங்க போல இருக்கு. ஏற்கனவே tamilnadu மின்சார வாரியத்துக்கு வந்து 1.6 லட்சம் கோடி கடன், 1.6 லட்சம் கோடி கடன். அதுல வட்டி மட்டுமே ஆண்டுக்கு 10,000 கோடி கட்டுறோம். 10,000 கோடி வட்டி மட்டுமே. 3 ஆண்டுல இந்த மின்சாரத்தை ஏற்றியது மூலமாக 40,000 கோடி, 40,000 கோடி வரைக்கும் ஏற்றிருக்கு. 40,000 கோடி வரைக்கும் மின்சாரத்தை விலை ஏத்தினா, மின் கட்டணத்தை ஏத்தினா யாரு பாதிக்கப்படுறா? அடித்தட்டு உழைக்கும் மக்கள், அன்றாடங்காட்சிகள், தினக்கூலிகள், வேளாண் குடிமக்கள் வீட்டு பிள்ளைகள், நெசவாளர் வீட்டு பிள்ளைகள், எந்தவித பின்புலம் இல்லாத சாமானிய மக்கள், அவங்க தான் பாதிப்படைகிறாங்க. அப்ப அந்த பாதிப்பை பேசணும்ல. ஒரு பக்கம் அதிமுக ஆட்சி காலத்துல 3000 கோடி ஊழல், திமுக ஆட்சி காலத்துல லஞ்ச விவகாரம். அதிமுக வாய முடிக்குது, திமுக வாய முடிக்குது. ஆனா மக்கள் வந்து மின்கட்டணம் உயருது, அவன் தலைமையில வந்து சுமை ஏறுது, அவன் என்ன பண்ணுவான்? அப்ப இவர் அவரை கையை காட்டுறதும் அவர் இவரை கையை காட்டுறதும் இந்த லாவடி பாடி இந்த பிரச்சனையை மடைமாற்றி விட்டு அப்புறம் ஒரு மாசம் ஆச்சுன்னா வேற ஒரு பிரச்சனை வந்துடும், நாமெல்லாம் அதை நோக்கி போயிடுவோம், இது கிடப்பில் போட்டுருவாங்க. விடவே கூடாது, இதை விடவே கூடாது. இந்த அதானி விவகாரத்துல பாஜக மட்டும் சிக்கல, திமுகவும் சிக்கியிருக்கிறது. அதன் விளைவாகத்தான் சட்டமன்ற கூட்டத்தொடர் 2 நாட்கள்ல முடித்து வைக்கப்பட்டிருக்கு, தேதி குறிப்பிடாம தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. இந்த விவகாரத்தை பேசுவோம், இது இருக்கக்கூடிய அயோக்கியத்தனங்களை தோலுரிப்போம்.